ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்து நாட்டு சர்க்கரையிலேயே இனிமேல் வந்து லட்டு செய்யுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த லட்டு எப்படி செய்கிறது, அந்த லட்டு மட்டும் இல்லைங்க, நம்ம தேங்காய் லட்டும் இன்றைக்கி சேர்த்து வந்து பண்ண போகிறோம். இந்த லட்டு எப்படி செய்கிறது, அந்த ரெண்டு லட்டும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நீங்கள் ஒரு 200 கடலை மாவு போட்டாவே வந்து போதுங்க. நம்மளுக்கு ஒரு 8லேருந்து 10 லட்டு தாராளமாக வந்து கிடைக்கும். உங்களுக்கு அளவு தான். அதிகமாக லட்டு வேணும் அப்படின்னா கொஞ்சம் கடலை மாவு நிறையா எடுத்துக்கோங்க. கடலை மாவு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்துக்கிறங்க. உப்பு சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கிறங்க. இதில் வந்து உங்களுக்கு நல்லா உப்பி வரணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து சோடா மாவு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் லட்டுக்கு மட்டும் நம்ம மாவு கரைக்கிற பக்குவம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன்னா, என்னை எல்லா வீடியோவிலையுமே வந்து பக்குவம் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருப்பேன். பக்குவம் இருந்தால் தான் நம்ம கரெக்டான பதம் வந்து நம்மளுக்கு வரும். அதனால தான் நான் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் சூப்பராக வந்து லட்டு செஞ்சிடலாம். உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து சுகர் போட்டு கூட ஈஸியாக வந்து லட்டு வந்து செஞ்சிடலாம். இன்றைக்கி லட்டில் நம்ம எந்த ஃபுட் கலருமே வந்து சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம செய்ய போகிறது நாட்டு சர்க்கரையை வச்சு தான். இங்கே பாருங்கள், மாவு வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து மாவு நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாக வந்து இருக்கணும். இப்போ இதை எடுத்தாச்சு. இப்போ இதை எப்படி ஊற்றணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நாம் இந்த கரண்டியில் தான் இன்றைக்கி நாம் வந்து லட்டு செய்ய போகிறோம். லட்டு செய்கிறதுக்கு முக்கியமாக வந்து குழிக்கரண்டியும் வந்து முக்கியம். நம்ம வந்து ஊற்றி பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரம் விழுகக்கூடாது, மாவு கொஞ்சம் லேட்டாக விழுகணும். அதான் வந்து பக்குவம். இப்போ மாவு நம்ம வந்து கரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயை வந்து ஹீட் பண்ணிவிட்டு நாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவு வந்து உங்களுக்கு வந்து நல்ல கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, நல்லா தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. முக்கியமாக அதில் வந்து உள்ளக்க வந்து பபுள்ஸ் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒழுங்காக வந்து வராது லட்டு. பபுள்ஸ் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நல்லா கரைச்சி விட்டுக்குருங்க. இப்போ நாம் கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை வந்து போட்டுடலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து கரண்டியை வச்சுட்டு அதில் ஒரு கரண்டி மாவு பார்த்திங்களா, இவ்வளோ தண்ணியாக தாங்க இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லை, கெட்டியாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ போட்ட உடனே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து பபுள்ஸ் நம்மளுக்கு வந்து வருதுன்னு. இதே மாதிரி நீங்களும் வந்து பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், மாவு மட்டும் நல்லா வந்து பார்த்துக்குங்க. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும் மாவு. அப்போ தான் உங்களுக்கு இந்த பூந்தி வந்து நல்லா வந்து பர்ஃபெக்டாக வந்து வரும். நல்லா விழுகுது பாருங்களேன். இப்போ நம்மளுக்கு வந்து எல்லா சைடும் வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டோம் அப்படின்னா பூந்தி வந்து ரெடி ஆயிரும். பூந்தியை வந்து எப்படி திருப்பலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, பூந்தி வந்து போட்ட செகண்ட் ஒரு செகண்ட்லேயே வந்து இப்படி பெரட்டிட்டு அப்படியே எடுத்துடணும். ரொம்ப நேரம் போட்டோம் அப்படின்னா அது வந்து பக்கோடா மாதிரி ஆயிடும். அதனால ஒரு செகண்ட் வந்து பெரட்டி விட்டு அப்படியே வந்து எடுத்துடணுங்க. ரொம்ப நேரம் வந்து வச்சிடாதீங்க, அதுதான் வந்து முக்கியம். இதுக்கு ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து மிக்சியை லட்டு பண்ணும்போது சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் கடுகடுகடுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால போட்ட உடனே வந்து டக்குன்னு எடுத்துருங்க. அதான் வந்து இதனுடைய பக்குவம். இப்போ நான் ஏன் இந்த மாதிரி செய்கிறேன் அப்படின்னா, எல்லா பூந்தியும் வந்து அங்கே வந்து என்ன செய்யணும்னா நம்மளுக்கு வந்து வேகணும். அதுக்காக தான் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி செஞ்சுட்டு உடனே நான் வந்து இதை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதாங்க, 2 செகண்டில் போட்டு வந்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ நம்மளுக்கு வந்து ஷேப் வந்து எந்த ஷேப்பில் வந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம லாஸ்ட்டில் வந்து மிக்சிலையும் அடிச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா சுகரில் வேக வச்சு நம்ம அப்படியே வந்து பிடிச்சிக்கலாம். இதாங்க வந்து லட்டோடைய தனி பக்குவமே. இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுத்தாச்சு. ஓகே, இப்போ வந்து இதெல்லாம் வந்து பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், சக்கரை தாங்க வந்து கலக்க போகிறோம். இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் நாட்டு சக்கரை தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப கம்மியான அளவில் தான் நாட்டு சக்கரை வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து நான் ஒரு 200 கிராம் நாட்டு சக்கரை வந்து போட்டிருப்பேன். மாவு வந்து அதே 200 கிராம் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சமாக 200 கிராம் வந்து நீங்கள் வந்து நாட்டு சக்கரை எடுத்திங்கன்னா 10 ml தான் வந்து தண்ணி ஊற்றணும். அதுக்கு மிஞ்சி ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இதாகிடும், குழஞ்சிரும். அந்த பூந்தி வந்து ரொம்ப குழஞ்சிரும். அதுக்காக இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் கலக்கி விடுங்க. நம்மளுக்கு ரொம்ப இது வந்து மிட்டாய் பதத்துக்கு வேணும் அப்படிலாம் வந்து தேவை கிடையாது. நம்மளுக்கு ஜஸ்ட்டு கரையவும் கூடாது, ஒரு கம்பி பதம் வந்து வரணும். இது நாட்டு சர்க்கரைக்கு வந்து கம்பி பதம் மட்டும் வந்தால் வந்து போதும். எல்லா நாட்டு சர்க்கரை மட்டும் இல்லை, சுகரும் நீங்கள் சேர்க்கும்போது கம்பி பதம் மட்டும் இருந்தால் வந்து போதும். ஏன்னா எனக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவு வந்து போதும். இப்போ நான் எடுத்து பார்த்தேன்னா எனக்கு ஆல்ரெடி வந்து மிட்டாய் பதத்துலேயே வந்து வந்துருச்சு. அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லைங்க, எந்த அளவுமே தேவையில்லை. இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டு ஒரு சின்ன பவுலில் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து போட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். இதில் வந்து போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து அதிலேயே நம்ம வந்து சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் வந்து சேர்க்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஏலக்காய் கூட வந்து இது ஒன்று போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு அந்த ஸ்மெல்லுக்காக மட்டும்தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. ஃபைனலாக நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு சர்க்கரை வந்து நல்லா வந்து கொதியல் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் பொரிச்சு வச்ச அந்த எல்லா பூந்தியிலையும் அதில் வந்து போட்டுடலாம். போட்டு நல்லா வந்து கிளறி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிளறி விட்டுட்டு, ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே அதில் போட்டுடலாம். இது வந்து எல்லா இடமும் வந்து படணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா மிக்சியில் நீங்கள் வந்து கிருகிருன்னு போடும்போது எல்லா இடமும் வந்து அந்த இனிப்பு வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். அதனால நீங்கள் வந்து நல்லா உங்களால் எவ்வளோ தூரம் வந்து நல்லா அழுத்தி கிண்ட முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து இப்படி கிண்டுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக வந்து இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம இப்போ சுகர் பேஷண்ட்லாம் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து லட்டு சாப்பிடணும்னு விரும்புனாங்கன்னா அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒயிட் சுகர் இல்லாமல் இந்த மாதிரி சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறங்க.
ரொம்ப நல்லது. இப்போ நாம் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு மொத்தமாகவே எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ரொம்ப ஆற வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் ஆறிடுச்சு அப்படின்னா எல்லா இடமும் பிடிச்சி பூந்தி மாதிரி நம்மளுக்கு வந்து ஸ்வீட் பூந்தி இருக்கு இல்லையா, அது மாதிரி கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா நெய்யே தேவையில்லை, அழகாக வந்து உங்களுக்கு வந்து உருட்டை வந்துடும். இதுலேயே ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த நாட்டு சர்க்கரை வந்து இலக்கம் கொடுக்கும். அதனால நம்மளுக்கு நெய் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக வந்து ஒரு லட்டு வந்து நாம் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நாம் இதே போல் எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விடணும். இல்லை உங்களுக்கு வந்து நான் அரைக்கெல்லாம் மாட்டேன் இப்படியே செய்ய போகிறேன் அப்படின்னா இதோட நான் சொன்ன மாதிரி தண்ணியை வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு அதுலேயே கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு அப்படியே நீங்கள் பிடிச்சிக்கலாம். அது வந்து உங்கள் சௌகரியத்தை பொறுத்தது. இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு மிக்சியில் வந்து அரைக்க போகிறேன். இது கொஞ்சம் சூடு வந்து ஆறட்டும். எல்லாத்தையும் பிரட்டியாச்சு. இப்போ நாம் தேங்காய் லட்டுக்கு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு தேங்காய் நான் இதுக்கு வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து 2 டீஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய்யை ஆட் பண்ணிவிட்டு தேங்காவை நல்லா நெய்யில் போட்டு வறுத்துக்கிறங்க. ஏன்னா அப்போனா தான் இந்த லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த லட்டுமே உங்களுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு லட்டு செஞ்சிங்கன்னா நெய்யை வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. தேங்காய் வந்து நல்லா வந்து குக் ஆகணும், அதுதான் முக்கியம். அப்போனா தான் உங்களுக்கு வந்து ஒரு 15 நாள்னாலும் கெடாமல் இந்த லட்டு வந்து இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து காட்டுறேன் எப்படி வறுக்கணும் அப்படின்னு. இப்போ இது வறுத்துக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நாம் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு பாருங்கள், நான் வந்து ரொம்ப அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம லட்டு பிடிக்கிறோம். சூப்பராக லட்டு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு நெய்யும் இல்லாமல் எண்ணெய் சேர்க்காம எதுவுமே நம்ம சேர்க்காம சூப்பராக இந்த லட்டுவை வந்து உருட்டிடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நாம் எல்லா லட்டுகளையும் இதிலேயே வந்து உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக வந்து வந்துடும். பக்குவமும் வந்து உங்களுக்கு ரொம்ப சிரமம் இல்லாமல் இந்த லட்டு வந்து நீங்கள் வந்து பிடிச்சிடலாம். ஓகே, இந்த லட்டு பிடிச்சாச்சு. நம்ம தேங்காய் வந்து நல்லா வருந்திருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இந்த லட்டு பாருங்கள், இந்த லட்டு கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நாட்டு சர்க்கரை போட்டனால அந்த கலர் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா லட்டையும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நாம் இந்த வறுத்த தேங்காவை எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு போயிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஓரமாக வந்து வச்சிடலாம். இன்னும் 2 டீஸ்பூன் வந்து நெய் போட்டு ரவை இருக்கு இல்லையா, அதை வந்து வறுத்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு 1/2 கிலோ ரவை வந்து போட்டிங்க அப்படின்னா சுகர் வந்து ஒரு 1/4 கிலோ போட்டால் வந்து போதும். இதுக்கு வந்து நம்ம வெல்லம் வந்து ஆட் பண்ண முடியாது. ஏன்னா ரவைக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணணும். இப்போ இதில் நம்ம எல்லாத்தையும் கொட்டி நல்லா வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க இந்த ரவா லட்டுக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ரவையை வறுத்தோம் அப்படின்னா இந்த கலரே நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லா ரவையும் இதில் கொட்டி வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
ரவை வந்து உங்களுக்கு வறுக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வறுத்த ரவையே கடையில் கிடைக்கிது, அதை வந்து வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம ரவா லட்டுக்கும் இந்த தேங்காய் லட்டு செய்யும்போது ரவை நல்லா வந்து ரவையை வறுத்தாதான் அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம சுகர் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் வந்து போட்டோம் அப்படின்னாவே வந்து போதும். அதிகமான சுகர் வந்து ஆட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா. இப்போ நாம் எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து ஒரு அரை கிலோ ரவை வந்து எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோ ரவைக்கு 1/4 கிலோ சுகர் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த ரேஷியோவில் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆனால் நம்ம வந்து தேங்காய் சேர்க்கறனால தான் நம்மளுக்கு இந்த இனிப்பு வந்து கம்மியாக வந்து கொடுக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து தேவைப்படும். இப்போ ரவையை இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒயிட் சுகர் தான் வந்து எடுத்திருக்கோம். இதில் வந்து நான் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன். இதுலேயே வந்து நம்ம வறுத்த தேங்காவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காவை நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போதே சூடோடு வந்து மிக்ஸ் பண்ணிடாதீங்க. சூடோடு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த சுகரோட தேங்காய் சேர்ந்து அது வந்து இலக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் தேங்காவை வந்து ஆற வச்சுட்டே நீங்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ரவையும் இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு அதையும் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா வந்து கலந்துடலாம். இப்போ நாம் எல்லாத்தையும் கலந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து முந்திரியை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நெய்யிலேயே போட்டு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து முந்திரி, பாதாம், அதே போல் வந்து திராட்சை இதெல்லாம் விருப்பம் இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் வந்து நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நாம் நெய்யை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்மளுக்கு நான் இன்றைக்கி வந்து முந்திரி மட்டும்தான் வந்து போட்டிருக்கேன், வேறு எதுவும் வந்து போடலை. இப்போ நாம் முந்திரியை போட்டு நல்லா வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இந்த அதுலேயே வந்து கொட்டிடலாம். நீங்கள் கொட்டிட்டு நெய்யை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லட்டை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும் இந்த லட்டுமே. இந்த லட்டு செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி நீங்களே ரெண்டு மெத்தடில் உங்கள் குழந்தைங்களுக்கு லட்டு செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம அதே கடாயை தான் நம்ம எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா முந்திரி வந்து வறுந்துருச்சுங்க. இதையும் அதுலேயே வந்து கொட்டிடலாம். கொட்டிட்டு இப்போ அதே போல் நெய்யை நல்லா சூடு பண்ணிட்டு திருப்பியும் நம்ம என்ன செஞ்சிடலாம், பிடிக்க ஆரம்பிச்சிடலாம் லட்டுவை. இப்போ நாம் முந்திரியெல்லாம் போட்டாச்சு. நெய்யை வந்து ரொம்ப சூடாக வேணாங்க, நல்லா கொதிக்கலாம் வேண்டாம். நல்லா அந்த நம்மளுக்கு வந்து நெய்யை வந்து கெட்டியாக இருக்கும் இல்லையா, அது வந்து இலக்கம் கொடுத்துட்டு லைட்டு சூடில் வச்சோம்னாவே போதும். இப்போ வந்து நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா லட்டு சூப்பராக வந்து வந்துடும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, எல்லாத்தையும் மொத்தமாக ஊற்றிடாதீங்க. இந்த லட்டுக்கு நம்ம கொஞ்சமாக தான் வந்து ட்ரை பண்ணணும். ஏன்னா நீங்கள் மொத்தத்தையும் ஊற்றிட்டிங்கன்னா சம்டைம்ஸ் நெய் வந்து நம்மளுக்கு இல்லாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு பிடிச்சிங்க அப்படின்னா சூப்பரான தேங்காய் லட்டு ரெடி ஆயிரும். நீங்கள் இதே போல் ரெண்டு லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இதெல்லாம் நீங்களும் செஞ்சீங்களா? பலகாரம் நீங்கள் என்னென்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக நம்ம லட்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா கூட கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு கூட நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஏன்னா நெய் வந்து கொஞ்சம் ஊற்றினோன்னா ரொம்ப ஊற்றினாலும் இலக்கம் கொடுக்கும். அதனால் கம்மியாக ஊற்றி ஊற்றி பிடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக நீங்களும் வந்து செஞ்சலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அண்ட் டிப்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டு பெரியவங்களிருந்து சிறியவங்க வரைக்கும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாம் நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.